ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பூர்விகால சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூர்விகா அப்ளையன்சஸில் தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா நாமக்கல்ல இருக்கிற அவங்களோட கிளைக்கு தான் ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வாண்டட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். டிபார்ட்மெண்ட்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க, பிரான்ச் மேனேஜருமே கேட்டிருக்காங்க, மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒன் இயர்க்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும், லேப்டாப், மொபைல் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பது வயதுக்கு உட்பட்டவங்க வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, அக்கௌண்டன்ட்டுமே மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஆறு வயதுக்குள்ளவங்க இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, Male and female both apply பண்ணிக்கலாம். ஒரு வருடத்துக்கு மேலே லேப்டாப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல், ஏசி, ஃப்ரிட்ஜ் இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிச்சன் அப்ளையன்சஸில். ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஆறு வயதுக்கு உட்பட்டவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஒன் இயருக்கு மேலே சேம் லேப்டாப், அதே மாதிரி mobile, A C, fridge, washing machine இந்த ஹோம் அப்ளையன்சஸில் நீங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். முப்பது வயதுக்குள்ளே யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்மே கேட்டிருக்காங்க, மேல் கேண்டிடேட் முப்பது வயதுக்கு உட்பட்டவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவங்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சொன்னது எங்கன்னா நாமக்கல்ல தான் வந்துட்டு ஜாபு. அவங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, பூர்விகா mobiles private limited, one eighty seven Sri Durga towers அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னா சேலம் ரோடு, நாமக்கல் அப்படின்னு. ஸோ என்னைக்கு இன்டர்வியூ அப்படின்னா பதினேழாம் தேதி இன்டர்வியூ, காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Double seven zero eight zero double five eight double five அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Nine six double zero one two zero eight double five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.